நான் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். அவேர்னஸ் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம் இல்லையா? என்ன மாதிரி அவசியம் அப்படின்னா, எல்லாருமே இணையத்தில் இருக்கோம். முக்கால்வாசி பேருடைய நேரம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இன்டர்நெட் அப்படின்ட்டு. இன்டர்நெட்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க இந்த செல்ஃபோனுக்குள்ளார இருக்கக்கூடிய சமூக வலைத்தளங்களில் செயல்படுற ஒரு பக்கப்போக்கு இருந்தாலும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த விளையாட்டு அப்படிங்கிற இந்த கேமிங் அப்படிங்கிறதுல தான் அதிகமான இளைஞர்கள் இன்னைக்கு இருக்காங்க. ஸோ இன்றைய இளைஞர்கள் வந்து முழுக்க முழுக்க இந்த ஆன்லைன் கேமிங்கில் ஈடுபட்டு இருக்கும் பொழுது அவங்களுக்கே தெரியாமல் சில செயலிகள் வழியாக சில ஆப்ஸ் வந்து என்ன பண்ணுது, அவங்களுடைய பர்சனல் டேட்டாஸை கலெக்ட் பண்ணிக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து சூதாட்டமான ஒரு விளையாட்டுக்கு இட்டு செல்லுது. அதில் பல ஆயிரம் பணங்களை இழந்த இளைஞர்கள், பல லட்சம் ரூபாய் இழந்த இளைஞர்கள் இருக்கிறாங்க. இதுல இருந்து எப்படி மீண்டு வரப்போறாங்க அப்படின்றது ஒரு பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டினாவே இன்னைக்கு எல்லாருக்கிட்டையுமே இருக்கு. ஸோ அதுக்கு பற்றிய ஒரு விழிப்புணர்வுக்காக PRAHAR அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு, தேசிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு என்ஜிஓ, தனியார் தொண்டு நிறுவனம். அந்த நிறுவனம் சற்றேறக்குறைய முப்பது ஆண்டுகளாக பல வேலைகள் செஞ்சுட்டு இருந்தாலும் கூட அவங்க செஞ்சிட்டு இருக்கக்கூடிய மிக முக்கியமான வேலைன்னு பார்க்கும்பொழுது இந்த குறிப்பிட்ட ஆன்லைன் கேமிங் அப்படிங்கிற விஷயத்துக்கு இந்த கேம்பிளிங் அப்படிங்கிற வார்த்தைக்குள்ளார அவங்க செயல்படுறாங்க. PRAHAR என்ற அமைப்பினுடைய தலைவரும் தேசிய ஒருங்கிணைப்பாளருமான அபய்ராஜ் மிஸ்ரா அவங்களை சந்திக்க போறோம். South Indian coordinator mister Maheswaran இருக்கார், அவரையும் சந்திக்க போறோம். திரைப்பட இயக்குனராக இன்னைக்கு அறியப்பட்டிருக்கக்கூடிய வி ஜெயபிரகாஷ் அவர்கள். இந்த மூன்று பேரையும் தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில் சந்திக்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். PRAHAR அமைப்பினுடைய தலைவரும் தேசிய ஒருங்கிணைப்பாளருமான அபய்ராஜ் மிஸ்ரா அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட தான் பேச போறோம். இது வரைக்கும் நம்ம பேசிட்டு இருந்தோம் இல்லையா, PRAHAR அப்படின்னோடனே என்ன, இது என்ன மாதிரியான வேலைகள் செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒட்டிய ஒரு கேள்வி தொகுப்பு தான், அதற்கான பதில்கள் தான் இந்த நிகழ்ச்சியில் கிடைக்க போகுது. இந்த அமைப்பினுடைய பிரகரனுடைய அமைப்பினுடைய தலைவர் மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பாளர் இருக்கார் பக்கத்தில், அவர்கிட்ட பேசலாம்.
Well, my name is Abhayraj Mishra. I am the president of uh, PRAHAR, which stands for Public Response Against Helplessness and Action for Redressal.
Okay,
Uh, we work uh, pan-India basis through our network. Uh, we work on various issues uh, spanning uh, uh, from uh, uh, retail to uh, street vendors to unorganized workers to uh, healthcare to s- cyber security, national security, and everything. Currently, uh, we are in Chennai and working uh, against uh, illegal uh, digital gambling and betting platforms. And we are uh, trying to uh, mm, uh, educate uh, people and uh, spread awareness that how dangerous illegal betting and gam- gambling apps are for the national security and stability.
it's a N G O organisation, no? Your Prahar, when it is starting?
It is the N G O. It has started in nineteen ninety-five.
More than thirty years, what is the activities in between the gap in the three decades going? No.
I told you, you know, we have been working for various sectors, you know. We have been working in,
Uh, now only you are taking this uh, kind of the activities.
we keep on working on different sectors simultaneously. If we are working on the digital space, does not mean that we are not working on the other projects.
Okay. Mm-hmm.
So other projects are also going on.
Mm.
So we have been working for the street vendors, we are working for the unorganized workers, manual workers. We have worked in the healthcare space, we have worked in the in the uh, against the Chinese apps, and uh, we have been working in the education sector. So there is no one sector fixed. We work for any sector wherein we find there could be something that can cause helplessness amongst the people.
Okay. Uh, what is as of now you are focusing? Online gaming or gambling?
Our current focus is basically to educate people uh, how to differentiate between illegal gambling and betting and legal gaming uh, uh, platforms. Uh, so in that order, today we met uh, uh, the chairperson of Tamil Nadu uh, Gaming Authority and gave him the memorandum of our demands. This is what we do, because we organized one seminar here amongst various criminologists, sociologists, uh, cyber experts and everything, and did a survey among five thousand uh, you know, youth.
Okay, all over the India?
Not all over India, in Tamil Nadu only, in four, five cities.
Only Tamil Nadu.
Uh, sorry?
How do you get uh, data? How do you get the data from this?
We, our volunteers went ahead and did a face-to-face interview with everybody and asked questions and got the addiction. We were trying to understand lot many issues, like, uh, what games do they play, what do they want from the government, whether they are able to distinguish between illegal gambling platforms and legal gambling platforms.
Okay. Mm-hmm.
So we collected a whole lot of data. It is a complete report that we handed over to the Tamil Nadu uh, Online Gaming Authority.
Okay. You are submitting to the government today.
Yeah, yeah.
You are submitting the government.
Yeah, we have given them a memorandum.
So what they are taking the action?
Sorry?
What, what they are say, saying about your data?
The meeting was uh, very constructive. They say that they will study the data and they will uh, try to implement whatever is implementable, and they will look into it.
Okay. What's your statement about the people?
Uh, about, uh,
This gambling of the online gaming and uh, websites.
but our stand is very clear that uh, gambling, illegal foreign gambling platforms and betting platforms which are operating in the guise of, uh, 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 in the, in the disguise of uh, this uh, legal gaming, they are very dangerous for the national security. It is dangerous for the individual security as well as for the national security.
The gaming websites are uh, in a national level or international level?
Uh, national level. We are, we are concerned about the national, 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 nation only.
National level. Ah, uh, yeah. That's why legal or illegal, you are asking only for the...
Yeah, illegal means, illegal means something which is not complying with the rules of regulations of Government of India or Government of Tamil Nadu.
Yeah.
So we are against all these illegal foreign digital platforms which are into gambling and betting.
So only for India, other countries not in uh, focus.
No, no. Why do we? Why are we concerned about other countries?
Uh, it's a international, it's a very difficult to know.
We are, we are, we are concerned about India only.
We in only India.
Yeah.
Okay, fine. Next step for PRAHAR about this.
PRAHAR will further study this industry and we will pursue it, what the government decides about it. We are demanding a regulation. We are demanding that, uh, there should be, uh, there should be educational programs, uh, for the youth which can enable them to identify.
Between legal and legal uh, thing. We are also demanding that government should whitelist the apps, which the apps which are following government regulation, the, gov- the apps which are adhering to the government norms, K Y C and everything, they should be whitelisted. Whitelisted means government should say that these are the safe apps, so that you can know that what is safe and what is unsafe.
Okay.
When I say unsafe, means what is illegal digital gaming and uh, sorry, gambling and betting platform.
Okay, you are legalised in future.
So
Okay, thank you, thank you very much.
thank you, thank you so much.
விளையாட்டு அப்படிங்கிறது வாழ்க்கையில் ஒரு பெரிய விஷயமா பார்க்குறாங்க. விளையாட்டுக்காக நம்மளுடைய வாழ்க்கை அடமானமாகுது அப்படிங்கிறது பல பேருக்கே தெரியறதில்லை. அதனால தான் PRAHAR போன்ற தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இதற்காக பெரிய விஷயங்களை செஞ்சிட்ருக்காங்க. அதனுடைய பிரசிடென்ட் மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பாளர் அபய்ராய் மிஸ்ரா அவர்களோட பேசியிருந்தோம். ஒரு ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணும்போது அதில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறது தெரியாமையே நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கிறோம். ஆனால் இந்த விளையாட்டு கேம்களை வந்து விளையாட்டுகளுக்கான அந்த செயலிகள் இருக்கு இல்லையா, அதை டவுன்லோட் பண்ணுறதுனால என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும், அதற்கான முறைமைப்படுத்துறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தினுடைய இதற்காக செயல்படக்கூடிய அரசு துறை சார்ந்த அதிகாரிகளை சந்தித்து அதற்கான ப்ரொபோசல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரியான டேட்டாஸ் கலெக்ட் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும் மக்களுக்கு இதுக்கான விழிப்புணர்வுக்கான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கூட சமீபத்தில் நடந்தது. அதனுடைய தொடர்ச்சி தான் இப்போ நம்ம அவங்களை பார்த்தோம். இப்போ இந்த நேரத்தில் நம்மளோட அமர்ந்திருக்கிற இந்த PRAHAR அப்படிங்கிற இந்த அமைப்பினுடைய சவுத் இந்திய கோஆர்டினேட்டர், தென்னிந்திய அளவில் இதற்கான ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வி மகேஸ்வரன் அவர்கள் நம்ம பக்கத்தில் இருக்கார். அவரோட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ உங்களுடைய தலைவர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் அபய்ராய் மிஸ்ரா ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்களேன், தென்னிந்திய அளவில், அதாவது நம்மளுடைய சவுத் இந்தியா அளவில் இருக்கக்கூடிய இந்த PRAHAR அமைப்பில் உங்களுடைய ஒருங்கிணைப்பு செயல்பாட்டு துறையில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் முன்னெடுக்கிறீங்க சொல்லுங்களேன்.
PRAHAR அமைப்பு வந்து ஒரு தொண்டு நிறுவனம்.
சரி.
அந்த தொண்டு நிறுவனம் வந்து யாரெல்லாம் ஆதரவற்றவர்களாக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் வீடற்றவர்களாக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் குரலற்றவர்களாக இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட மக்களுக்காக தொண்டு செய்கிற ஒரு நிறுவனம். அப்படி பார்க்கும்போது நாங்கள் பிரகாரோட இணைந்து தென்னிந்திய அளவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் நிறையா விஷயங்கள் நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ வீடற்றவர்களுக்கு நம்ம அவர்களுக்கான ஒரு சிபாரிசு பண்ணி அவர்களுக்கு வீடு கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். குறிப்பாக சாலையோர வியாபாரிகளுக்காக PRAHAR நிறையா வேலை பார்த்தாங்க. சாலையோர வியாபாரிகளுக்கு முதல்ல மத்திய சட்டம் இல்லாமல் இருந்தது. அந்த நேரத்தில் அந்த வியாபாரிகளை எல்லாம் விரட்டுவாங்க, அவங்களுடைய பொருள்களை பிடிங்குவாங்க, அவங்களுக்கு ஒரு அந்த தொழிலுக்கான ஒரு அங்கீகாரம் கூட இல்லாமல் இருந்தது. அந்த மாதிரி நேரத்தில் PRAHAR இங்கே வந்து அவர்களுக்காக நிகழ்ச்சிகள் செய்து அரசாங்கத்தோட பேசி ஒரு பெரிய பொது விசாரணை நடத்தணும். எப்படியெல்லாம் இந்த சாலையோர வியாபாரிகள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதற்காக ஒரு பொது விசாரணை நடத்தி அதில் ஓய்வு பெற்ற நீதிபதி, அதுக்கப்புறம் ஐஏஎஸ் அதிகாரிகள், இன்னும் பல முக்கிய நபர்கள், தொண்டு நிறுவனத்தினுடைய பிரதிநிதிகள், இவங்கெல்லாம் வச்சு ஒரு பொது விசாரணை நடத்தி இந்த சாலையோர வியாபாரிகள் எப்படிலாம் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி அவர்களிடத்துலேருந்து ஒரு எல்லாரிடத்துலேருந்தும் ஒரு ரெப்ரசன்டேஷன் வாங்கி அதன் மூலமாக ஒரு சிபாரிசை அரசாங்கத்துக்கு கொடுத்தோம். இதெல்லாம் இவர்கள் எதிர்பார்க்கிறார்கள், இதெல்லாம் இவர்கள் தேவைன்னு.
ஓகே. ம்
அதனால இன்றைக்கு சாலையோர வியாபாரிகளுக்கான ஒரு மத்திய சட்டம் வந்திருக்குன்னா அதுக்கு பிரகாரம் ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா அவங்க
சரி, கண்டிப்பா. இது வந்து தேசிய அளவில் முழுக்க முழுக்க பிரகாரம் வந்து ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளாக செயல்படுது அப்படின்ட்டு உங்களுடைய தலைவரும் சொல்லியிருந்தார். இப்போ நீங்கள் வந்து குறிப்பாக இந்த ஆன்லைன் கேமிங் இருக்கு இல்லையா, அது கேம்பிளிங் சூதாட்டம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கக்கூடிய விஷயம்.
நிச்சயமா
இதை ஒட்டி உங்களுடைய செயல்பாடுகளை பற்றி கொஞ்சம் நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க.
தொழில்நுட்ப வளர்ச்சி வந்து தவிர்க்க முடியாதது.
ஓகே.
இன்றைக்கு சாதாரண பிறந்த குழந்தைகள் கூட ஒரு ஒரு வயசு ரெண்டு வயசு குழந்தை கூட செல் எடுத்து விளையாடுற மாதிரி ஆயிடுச்சு.
ம்
ஸ்கூலுக்கே போகாத பிள்ளைங்க கூட செல் எடுத்து கேம் விளையாடுற அளவுக்கு இப்போ பயிற்சி ஆகிட்டாங்க. இப்போ நம்ம குறிப்பாக யாரை ப பற்றி நம்ம பேசுகிறோன்னா பதினெட்டு வயசுக்கு மேலான இந்த இளைஞர்கள், இந்த இளைஞர்கள் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியை முறையாக பயன்படுத்தினா நிறையா நல்ல காரியங்களுக்கு ஆகும். இவர்கள் அந்த கேம் அப்படின்னு விளையாட்டு அப்படின்னு போகும்போது வெறுமனே சாதாரண விளையாட்டுகளை விளையாண்டாங்கன்னா எந்த வித அது ஒரு அவர்களுக்கு ஒரு பொழுதுபோக்காக இருக்கும், அவர்களுக்கு வேறு எந்த விதத்துலையும் பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் சில ஆப்கள் இருக்குது, ஃபாரின்லேருந்து செயல்படுற ஆப்புகள், அதெல்லாம் வந்து என்னென்னா சூதாட்டத்தில் அவர்களை ஈடுபடுத்துறது, அவர்களை வேறு மாதிரியான ஒரு நோக்கத்திற்காக அவர்களை தள்ளி செல்வது, அந்த மாதிரி இருக்கும்போது நிறைய தற்கொலைகள் நடக்குது இந்த கேம்னால. இதில் ஏமாந்து போய் இல்லை பணத்தை விட்டுட்டு, எனக்கு தெரிஞ்சு கன்னியாகுமரியில் ஒருத்தருடைய பையன் அவருடைய ஒய்ஃபினுடைய கிரெடிட் கார்டு எடுத்து அந்த பணத்தில் ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே ஒரு ரெண்டு லட்ச ரூபாயை காலி பண்ணிட்டான். ரூம்குள்ளே, அடுத்த ரூமில் திடீர்னு கண்டுபிடிச்சி உள்ளே போய் ரூமில் கேட்குறாங்க, ரெண்டு லட்ச ரூபா பணம் போயிடுச்சு, எப்படிடா கொடுத்தேன்னா அம்மாவோட கார்டு பேங்க் கார்டில் இருந்து தான் நான் அனுப்பிச்சேன் அப்படின்னு சொன்னான். அவனை கண்டிக்க முடியல, கண்டித்தா அவன் வேறு ஏதாச்சும் தவறான முடிவு எடுத்துருவான்னு சொல்லி பெற்றோர்களுக்கு பயம். பணமும் இழந்தாச்சு, பையனையும் கண்டிக்க முடியாது. அப்போ முள்ளில் பட்ட ஒரு துணி மாதிரி அதை கொஞ்சமாக அதை வெளியே வர்றதுக்குள்ளே அவங்க அந்த பையனை ஒழுங்காக கவுன்சிலிங் பண்ணி கொஞ்சம் தட்டி கொடுத்து அவனுக்கு பிரச்சனையும் ஏற்படுத்தாமல் அவனை நல்வழிக்கு திருத்துறதுக்கு பெரிய கஷ்டப்பட்டாங்க.
இல்லை, இந்த ஆன்லைன் கேமிங் வந்து இவ்வளோ பெரிய பாதிப்பு உண்டாக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாம்,
அதனுடைய விழிப்புணர்வுக்காக தான் நீங்கள் செயல்படுறீங்கன்றது புரியுது.
நிச்சயமா நிச்சயம்.
இப்போ எந்தெந்த அடிப்படையெல்லாம் இதை வந்து தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கீங்க?
முதல்ல விழிப்புணர்வு, ஃபஸ்ட்டு விழிப்புணர்வு, அவேர்னஸை நம்ம உண்டு பண்ணுறோம்.
விழிப்புணர்வு, அவேர்னஸ் ஃபர்ஸ்ட். ஐயா ம்
இந்த மாதிரி இந்த விளையாட்டுகளை மட்டும் விளையாடுங்க, பணம் வச்சு விளையாடுறத விளையாடாதீங்க, வேறு ஏதாச்சும் தவறான நோக்கத்துக்காக உங்களை தள்ளி கொண்டு போகிற விஷயத்தில் நீங்கள் ஈடுபடாதீங்கன்னு சொல்கிறோம்.
ம் ம்
இது ஒரு பக்கம் விளையாடுபவர்களுக்கு, இளைஞர்களுக்கு. இன்னொரு பக்கம் அரசாங்கத்துக்குன்னு ஒரு பெரிய கடமை இருக்குது.
ஓகே. ம்
நிச்சயமாக அரசாங்கம் வந்து இதெல்லாம் கட்டுப்படுத்துறதுல, இந்த மக்களை காப்பாற்றுவதில், எதுவும் சிக்கலில் போய் மாட்டிக்காமல் இருக்க வைக்கிறதுல அவங்களுடைய பங்கு பெரிய பங்காக இருக்குது. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், நிறையா விஷயங்கள் இருக்குது, ஆனால் அதை ஒயிட் லிஸ்ட் பண்ணுங்கள்.
ம்
எதெல்லாம் அரசாங்கத்தினுடைய அனுமதியோடு நடக்குது, அரசாங்கத்தினுடைய கண்காணிப்போடு நடக்குதுன்றத ஒரு வெள் ஆமாம் வெள்ளை அறிக்கையாக பண்ணிட்டீங்கன்னா, ஒயிட் லிஸ்டடாக பண்ணிட்டீங்கன்னா அவங்க போய் விளையாடும் போது ஓ இது வந்து அங்கீகாரம் இருக்கிற விஷயம், அதனால் நம்ம இதில் தைரியமாக ஈடுபடலாம், இதில் பயப்பட வேண்டியதில்லை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா நம்ம அரசாங்கத்தில் புகார் பண்ண முடியும்.
ம் ம் ஒரு வெள்ளை அறிக்கையாக கொடுங்கன்றீங்க. ம் அதான் ஒயிட் லிஸ்டடாக கொடுக்க சொல்கிறீங்க. யா. ம் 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 ம்
எதெல்லாம் நம்மளுக்கு தீர்வு காண முடியாத நம்மளிருந்து அந்நியப்பட்டு நிற்கிறது, அதிலெல்லாம் நம்ம விளையாடக்கூடாதுன்ற ஒரு அவேர்னஸ் அவங்களுக்கு ஏற்படும். அதை ஆட்டோமேட்டிக்காகவே அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. இப்போ நாங்கள் இந்த சர்வே ஐயாயிரம் பேரில் எடுத்த சர்வேல கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு சதவீதத்துக்கு மேலானவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஒரு கேள்வி கேட்குறோம் அவங்கள்ட்ட, எதெல்லாம் சட்டபூர்வமான விளையாட்டுகள், எதெல்லாம் ச சட்டத்துக்கு புறம்பான விளையாட்டுகள், இது ரெண்டையும் உங்களுக்கு பிரித்து பார்க்க தெரியுமா அப்படின்னு கேட்குறோம்.
ம் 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 ம்
அந்த கேள்விக்கு எழுபத்தி மூணு சதவீதத்திற்கு மேலானவர்கள் எங்களுக்கு அதை பிரித்து பார்க்க தெரியாதுன்னு சொல்கிறாங்க.
தெரியல.
அப்போ அரசாங்கம் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறீங்களா, உங்களுக்கு இது சம்பந்தமான அரசாங்கம் உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நிச்சயமாக எங்களுக்கு அரசாங்கம் உதவி செஞ்சால் எங்களால் கண்டுபிடிக்க முடியுன்றாங்க. ஆனால் அவர்களால் கண்டுபிடிக்க முடியாத நிலைமையில இருக்கிறதுனால இது மிகப்பெரிய பேராபத்தாக இருக்குது. அதனால் இது நாளைக்கு தேச பாதுகாப்புக்கும் ஆபத்தாயிரும் அப்படின்றது தான் பிரகாருடைய நிலைப்பாடு. அதற்காக தான் நம்ம இளைஞர்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஒரு பக்கம் ஏற்றுறோம், இன்னொரு பக்கம் அரசாங்கத்தில் இதை ஒரு கட்டுப்பாடை கொண்டு வாங்க, ஒரு ரெகுலேட் பண்ணுங்க அப்படின்னு அரசாங்கத்தை நம்ம கோரிக்கை வைக்கிறோம். இதுக்காகத்தான் ஒரு ஐயாயிரம் பேர் இடத்துல மிகப்பெரிய சர்வே நடத்தி, அதுக்காக ஒரு கருத்தரங்கு நடத்தி, கல்வியாளர்கள், இராணுவ அதாவது ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகள், ஓய்வு பெற்ற சைபர் கிரைம் அதிகாரிகள், காவல்துறை ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள், இப்படி எல்லோரையும் வைத்து அவர்களிடத்தில் கருத்து கேட்டு எந்த மாதிரியான எந்த மாதிரியான சட்டத்திட்டங்கள்லாம் கொண்டு வந்தால், எந்த மாதிரியான நடவடிக்கைகளெல்லாம் அரசாங்கம் எடுத்தால் இதை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு சிபார்சு அவருடைய கருத்தை கேட்டு அதில் வந்த கருத்துக்களின் அடிப்படையில் ஒரு சிபா இந்த சர்வேயின் அடிப்படையில் அரசாங்கத்துக்கு ஒரு சிபார்சு பண்ணுறோம். அதை தான் இன்றைக்கி அந்த சிபார்சை தான் அரசாங்கம் கேட்டு வாங்கியிருக்காங்க நம்மகிட்ட. ஓ, நீங்கள் பண்ணதில் என்ன உங்களுக்கு நாங்கள் செஞ்சு கொடுக்கணும்னு இன்றைக்கு அதற்கான அந்த கோரிக்கை மனுவை கொண்டு போய் அந்த விளையாட்டுத்துறையில் அதனுடைய சேர்பர்சன்ட்டை கொடுத்துட்டு வந்திருக்காங்க.
ஓகே.
நிச்சயமாக அரசாங்கம் இது தொடர்பாக நடவடிக்கை எடுத்ததுன்னா அது பிரகாருக்கு ஒரு பெரிய சாதனையாகவும் இருக்கும், அதே நேரத்தில் மக்களுக்கு உதவியாகவும் இருக்கும், பிரகாருடைய ஒரு அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம்.
நிச்சயம் உங்களுடைய நல்ல முயற்சிகளுக்கு வாழ்த்துக்கள் சார்.
நன்றி.
இப்போ இந்த அமைப்பில் இன்னொருவர் சேர்றார். அவர் வந்து ஒரு ஆகச்சிறந்த ஒரு இயக்குனர். ஏற்கனவே திரைப்படங்கள் அவருடைய படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அவர் வந்து இந்த அமைப்புடன் இணைந்து பல இந்த இந்த ஆன்லைன் அப்படிங்கிற அந்த விஷயத்திற்கு பின்னணியில் அவர் வந்து டிஜிட்டல் சைட்ல இருந்து நிறைய சப்போர்ட் பண்றதுக்காக வந்திருக்கார். அவர் வந்து இந்த அமைப்பினுடைய தொடர்பில் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர். ஏற்கனவே வந்து உலகமை படத்தின் மூலமாக உலக நாடுகளில் தேசிய விருதுகளுக்கு உட்பட்ட அங்கு நடக்கக்கூடிய பிராந்திய விருதுகளுக்கெல்லாம் வந்து இவங்களுடைய திரைப்படம் தே தேர்வு செய்யப்பட்டிருக்கு. டாக்டர் வி ஜெயபிரகாஷ் அவர்கள் பக்கத்தில் இருக்க உங்களோட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆக்சுவலாக இப்போ நீங்கள் இந்த பிரகர் அமைப்பில் உங்கள் மெட்ராஸ் டிஜிட்டல் சினிமா அகாடமி இணைந்து இந்த பிரகரில் நடத்தக்கூடிய இந்த ஆன்லைன் கேமிங், இந்த கேமிங்ன்றது கேம்பிளிங் அழகாக சொன்னார், சூதாட்டம் தொடர்பாக என்ன மாதிரியான செயல்பாட்டுக்கு நீங்கள் செயல் வடிவம் கொடுக்க போறீங்க?
பிரகாருங்கிற அமைப்பு வந்து ஒரு என்ஜிஓ, தன்னலமற்ற சேவைகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு.
ஓகே,
இந்த அமைப்போட இருபது ஆண்டுகளாக எங்களுக்கு தொடர்பு உண்டு.
ம்
இருந்தாலும் இந்த அமைப்பு இந்த பிரச்சனை தொடர்பாக இதை மக்களுக்கு தெரிவிக்கணும்னு முடிவு பண்ண உடனே பிரகாரும் மெட்ராஸ் டிஜிட்டல் சினிமா அகாடமி என்னுடைய அமைப்பும் சேர்ந்து இந்த ஆன்லைனில் நடக்கக்கூடிய இந்த மாதிரி சூதாட்டங்கள் இதை தடுக்கிறதுக்கான செமினார் ஒன்று, நேஷ்னல் செமினார், தேசிய அளவிலான ஒரு செமினார் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி திட்டமிட்டு ஒரு ஐந்தாயிரம் பேரை தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய சென்னை, மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர் இளைஞர்கள் பதினெட்டு வயதுக்கு மேல் இருக்கக்கூடிய ஆன்லைன் கேமை விளையாடக்கூடியவங்க அல்லது கேம்பிளிங்கில் ஈடுபடக்கூடியவர்களை பற்றிய ஒரு சர்வே எடுத்து இந்த சர்வேயின் மூலமாக நிறைய அறிஞர்களை, அது தொடர்பான கல்வி ஞானம் உள்ள அறிஞர்களை எல்லாம் ஒன்றிணைத்து பல்வேறு துறையைச் சேர்ந்தவர்களை கூப்பிட்டு ஒரு பத்து பேர் அந்த குழுவில் இருந்தாங்க. அவங்களையெல்லாம் வச்சு ஒரு தேசிய கருத்தரங்கம் நடத்தணும் சென்னையில். இந்த கருத்தரங்கம் ஏன் நடத்தணும் அப்படின்னா, எதுக்காக டிஜிட்டல் சினிமா அகாடமி இதில் கலந்துக்கிறது அப்படின்னா, ஆன்லைனில் நடக்கிற விஷயங்களை திரைப்படங்களில் சொல்கிறது ஒரு ஒரு விதமான முயற்சி. ஆனால் நேரடியாக அவேர்னஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்பொழுது அதுலேயும் நம்ம இணைஞ்சிக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய எண்ணத்தின் காரணமாக தான் பிரகாரம் அவங்க எங்ககிட்ட கேட்ட உடனே நாங்கள் சேர்ந்து பண்ணோம். அவர் டெல்லியை சேர்ந்தவருங்கிறதுனால, சென்னையில் நம்ம பேஸ் இருக்கிறதுனால, நம்மளுடைய அலுவலகத்தோட பின்னணியில் நம்மளுடைய இருக்கக்கூடிய எல்லா டீமையும் இணைச்சி இதை மிகச்சிறப்பாக நடத்தியிருக்கோம். என்னென்னா ஆன்லைன் கேம் அப்படிங்கிறத என்ன நம்முடைய பிரகாரருடைய அபயராஜ் சார் சொன்ன மாதிரி கேம் வேற, கேம்பிளிங் வேற, சூதாட்டம் வேற, விளையாட்டு வேற. ஆனால் பல பேர் வந்து சூதாட்டத்தையே விளையாட்டுக்குள்ளே சேர்த்துக்கிறாங்க. விளையாட்டு விளையாட்டுன்னே சொல்லிடுவாங்க. விளையாட்டுக்கு தடை போடுவதோ விளையாட்டை தடுப்பதோ நம்முடைய நோக்கம் அல்ல. சூதாட்டமாக அது மாறி ஆன்லைனில் இல்லீகல் சட்டவிரோதமான சூதாட்ட ஆன்சைட்டில் இருக்கக்கூடியதெல்லாம் தடை பண்ணணும், அதை ஒழுங்குபடுத்தணும். அதில் பொதுமக்கள் போய் அவங்களுடைய பணத்தை இழந்து உயிரை இழக்கக்கூடிய அபாயம் இருக்கிறது.
இதை தாண்டி தனி மனிதர்களை தாண்டி நேஷ்னல் செக்யூரிட்டிக்கே இது பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற ஒரு அலார்மிங்கான ஒரு விஷயத்தை PRAHAR அவங்க ஏற்கனவே ரிசர்ச் பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. அந்த ரிசர்ச்சையும் இங்கே நடத்தின சர்வேயும் இங்கே இருக்கக்கூடிய அறிஞர்களுடைய பேச்சையும் ஒருங்கிணைத்து இதற்கு என்ன சட்ட வடிவில் ஒரு முடிவு எடுக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் பேசி இதிலிருந்து நம் என்ன முடிவு எடுத்திருக்கோங்கிற ஒரு அஞ்சு விதமான திட்டங்கள் இதெல்லாம் பண்ணால் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒருங்கிணைப்பு செய்து அந்த திட்டங்களெல்லாம் சென்னையில் இருக்கக்கூடிய ஆன்லைன் அரசின் ஆணையம் ஒன்று இருக்குது ஆன்லைனுக்காக, ஆன்லைன் கேமிங்காக. அந்த ஆன்லைனில் இருக்கக்கூடிய ஒரு ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி ஒருத்தர் இருக்கார். அவர் நிசாமுதீன் அவருடைய பெயர். அவரை சந்தித்து எங்களுடைய நாங்கள் என்னெல்லாம் முடிவு பண்ணியிருக்கோம், என்னெல்லாம் எங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சது, இந்த மக்களுடைய விருப்பமும் வெறுப்பும் அப்படிங்கிறத அவங்களுக்கு சப்மிட் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி. அதனால் இதன் மூலமாக மக்களுக்கு அவேர்னஸ் வரணும், இல்லீகல் கேம்ஸு அந்த சைட்டுக்குள்ளே போகக்கூடாதுங்கிறத எங்களுடைய எண்ணம்.
இப்போ டிஜிட்டல் ஃபிலிம் அகாடமி வந்து என்ன செய்யும்?
டிஜிட்டல் அகாடமி ஃபிலிம் வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட். அது அந்த இன்ஸ்டியூட்டில் மாணவர்களை தயாரித்து அவர்களை திரைப்படம் எடுப்பதற்கு நாங்கள் பயன்படுத்துகிறோம். ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணுறோம், டாக்குமெண்ட்ரிஸ் பண்ணுறோம். இது ஒரு பத்து ஆண்டுகாக நடந்துகிட்டு இருக்குது.
ம்
ஆனால் அது மட்டுமே இல்லாமல் திரைத்துறையில் மட்டுமே சொல்கிறது மட்டும் இல்லாமல் பொதுமக்களுக்கு நேரடியாகவே ஏதாவது கருத்து சொல்லணும் அப்படின்னு முடிவு பண்ணும் பொழுது இந்த மாதிரி என்ஜிஓ ஆர்கனைசேஷன் வந்துச்சுன்னா தான் நம்ம அதை பண்ண முடியும்.
ஓகே,
ஏன்னா ஒரு திரைப்படத்தை ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கு பல கோடி ரூபாய் செலவாகும். ஆனால் இந்த மாதிரி கருத்துக்களை சில லட்சங்கள் செலவழித்து என்ஜிஓ மூலமாக சொல்ல முடியுங்கிற ஒரு நல்ல வாய்ப்பு வரும்போது அதை பயன்படுத்திக்கிட்டு நாங்கள் அதை மக்களுக்கு சொல்லியிருக்கோம். அதில் நாங்கள் இணைஞ்சி பண்ணது எங்களுக்கு பெருமை தான். இல்லை, கண்டிப்பாக
கடைசியாக ஒரு கேள்வி மட்டும் கேட்கணும். இப்போ கேமிங் எல்லாமே வந்து ஆன்லைன்னா எல்லாமே மொபைலில் தான் யூஸ் பண்ணுறாங்க. எல்லாருக்குமே வந்து இணையம் என்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. இணையம் இல்லைன்னா இதெல்லாம் செய்ய மாட்டாங்க யாருமே. இப்போ இணையத்தின் வழியாக எல்லாருமே போகிறாங்க அப்படிங்கிறப்ப உங்களுடைய இந்த உங்களுடைய அகாடமி ஆகட்டும், உங்களுடைய திரை சார்ந்த அனுபவங்களாகட்டும், எல்லாமே டிஜிட்டலில் போனால்தான் அவங்களும் பார்க்குற எங்கு பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்போ தான் வந்து இதை வந்து செய்யாமல் மறுக்க முடியும், தடுக்கவும் முடியும். அப்போ அதுக்கான வருங்காலத்தில் இப்போ இந்த இதை வந்து அரசாங்கத்துக்கு கொடுத்துருக்கீங்க, அவங்க ஒரு நடவடிக்கை எடுக்கலாம். குறும்படங்கள் வழியாக பண்ணுங்க, அல்லது சமூக வலைத்தளங்கள் வழியாக நிறைய விழிப்புணர்வு சார்ந்த ரீல்ஸ்லாம் கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரியே வரலாம். அது வரும்போது நீங்கள் முழு தயாரிப்புக்கான பின்னணி இருக்குமா?
படம் எடுக்கிறதா இருந்தாலும், டாக்குமெண்ட்ரியாக பண்ணுறதா இருந்தாலும் சரி, ரீல்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, டிஜிட்டல் ஃபார்மேட்டில் இந்த அவேர்னஸுக்கான விஷயங்களை எந்த ஃபார்மேட்டில் செய்கிறதா இருந்தாலும் நாங்கள் தயாராக இருக்கோம். அதனால தான் இவங்க கூட இணைஞ்சிருக்கோம்.
ரைட்.
கண்டிப்பாக பண்ணலாம். லீகல் பிளாட்ஃபார்ம்ஸ் எதுன்னு பார்த்து அதில் நீங்கள் செயல்படுங்க. பணத்தை ஏமாந்துடாதீங்க, உங்களுடைய வாழ்க்கையும் இழந்துடாதீங்க. நிறைய கடன் வாங்கி இதில் வந்து பெட்டிங் பண்ணி இந்த சூதாட்டத்தில் கலந்துக்கிட்டு நிறைய இளைஞர்கள் தங்களுடைய உயிரை இழக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது தனி மனித சிக்கல். இதை தாண்டி இந்த தேசிய அளவில் இருக்கக்கூடிய பெரிய டிஜிட்டல் மாற்றங்கள் வந்தால் தான் நம்மளுடைய தேசியமும் பாதுகாப்பாக இருக்கும். அதனால் இளைஞர்கள் பாதுகாப்பாக உங்களுடைய கேளிக்கையும் உங்களுடைய விளையாட்டையும் வைத்துக் கொள்ளுங்கள், சூதாட்டங்களுக்கு மாறிவிடாதீர்கள். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
உங்களுடைய நல்ல முயற்சிக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் சார்.
நல்லது, நன்றிங்க.
நன்றி. நிகழ்ச்சி குறித்த கருத்துக்கள் விமர்சனங்களை வழக்கம் போல் போஸ்ட் பண்ணுங்க. ஆஹ் நண்பர்களுக்கு சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அப்படிலாம் சொல்லிட்டு அதே நேரத்தில் அடுத்த நிகழ்ச்சிக்கு தயாராகுங்க அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஆஹ் நிகழ்ச்சி குறித்த கருத்துக்கள் விமர்சனங்களை ஆலோசனை சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you, bye bye.